வெண்ணிலா தான் சிவகாமி ஆக்சிடென்ட் பண்ணதுங்கிற உண்மையை அன்பும் கண்மணியும் கண்டுபிடிச்சு வெண்ணிலாவுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கண்மணி வீட்டுக்கு வந்ததும் அன்பு ரொம்ப சந்தோஷப்பட்டு கண்மணி பக்கத்துல வர்றாங்க. வந்துட்டு, கண்மணி நீங்க வருவன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அங்க நீ இருக்கும்போது எப்படி பேசுன, ஆனா இங்க வந்துட்டேன். ரொம்ப நன்றி கண்மணி நீங்க வந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனே கண்மணி வந்துட்டு, நீங்க தான் என்னை மன்னிக்கணும். நான் தான் உங்க ரெண்டு பேர்த்தையும் புரிஞ்சுக்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்பதான் உங்க ரெண்டு பேரை பத்தியும் எனக்கு தெரிய வந்துச்சு. இனிமேலும் உங்க ரெண்டு பேரை பிரிஞ்சு நான் எங்கேயும் போக மாட்டேன். அத்தைய பக்கத்துல இருந்தே நானே பாத்துக்குவேன். உங்களையும் நான் பார்த்துக்குவேன். இது வரைக்கும் நான் உங்களை புரிஞ்சுக்காம, உங்களோட அன்பை புரிஞ்சுக்காம இங்கேருந்து போனதுக்கு நீங்கள் தான் என்னை மன்னிக்கணும். இனிமேல் நான் இந்த வீட்டை விட்டு ஒரு நிமிஷம் கூட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அன்புவை கையை பிடிச்சி அழுக்குறாங்க. உடனே உங்க சிவகாமி எப்படியோ கண்மணிக்கு அன்பை பற்றி புரிஞ்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருந்தா நல்லது. இதனால தான் கடவுள் எனக்கு இப்படி ஆக்சிடென்ட் பண்ண வச்சிருக்காரு போலுக்கு. இதுவும் ஒரு விதத்துல நல்லது தான். எனக்கு இப்படி ஆனதுனால தான் கண்மணியும் இந்த வீட்டுக்கு வந்தா அன்புவும் புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி சந்தோஷப்படுறாங்க. உடனே அன்பு கண்மணி இப்படி பேசுனதுனால ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறாங்க. இங்க வெண்ணிலா என்ன இவ திடீர்னு இப்படி பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இது நடந்திருக்கவே கூடாது அப்படின்ட்டு கண்மணி அந்த ரூமை விட்டு வெளியில வந்துட்டு சிவகாமிக்காக கிச்சன்ல ஜூஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அன்பு வந்துட்டு, கண்மணி இவ்வளவு சீக்கிரமா நீ என் மனசை புரிஞ்சுக்குவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கண்மணி. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? அதை சொல்ல வார்த்தை கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. உடனே கண்மணி இருந்துகிட்டு, ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. நான் அத்தை மனசு வந்து வேதனைப்படக்கூடாது. அவங்க இப்பதான் ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு பேச முடியாம இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள மேலும் கஷ்டப்படுத்துறதுக்கு நான் விரும்பல. அதனால தான் அவங்களுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட அன்பா இருக்கிற மாதிரி நடிச்சேன். மற்றபடி உங்க மேல உள்ள அன்புனால நான் ஒன்றும் இங்கே வரல. அத்தைக்காக தான் வந்தேன். அத்தைக்கு எப்போ சரியாகுமோ அப்போ இந்த வீட்டை விட்டு நான் கிளம்பி போயிடுவேன். நீங்கள் அதை அட்வான்டேஜ் எடுத்து நீங்கள் எதுவும் என்கிட்ட பேச வர்றது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. அதை கேட்டு அன்பு ஷாக் ஆகுறாங்க. இருந்தாலும் நீ எங்கள் அம்மா மேலே உள்ள பாசத்தினால இங்கே வந்திருக்கல, அதுவே எனக்கு போதும் கண்மணி. கூடிய சீக்கிரம் என்னையும் நீ புரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கண்மணி அப்படியோ பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.